கடவுளே, ஒன்றுமே புரியலங்க. கடவுள் என்ன தான் பண்ணணும்னு தெரியல. மொத்தம் படுத்துன்னு இருக்குதுங்க. என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ண தெரியல.
இவர் வந்து இந்த மூணு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து இது பண்ணியிருக்கிறாரு, விவசாயம் பண்ணியிருக்காரு. இந்த மூணு ஏக்கர் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஏக்கரை நேற்று பேஞ்ச மழையில மூணு ஏக்கரை அப்படியே நேராக நிற்க வேண்டிய நெல் கதிர்கள் எல்லாம் படுத்து விட்டது.
மொத்தம் படுத்துன்னு எல்லாம் தண்ணியில் படுத்துக்குதுங்க. படுத்துக்குது படுத்துக்குது படுத்துக்குது.
இது என்னால் என்ன இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னா, சரியான ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டை வரணும்.
ம்
இப்போ மூணு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மூட்டையாவது இவங்களுக்கு வரணும். அந்த நூறு மூட்டை வரக்கூடிய வலையில இவங்களுடைய விவசாயம் இவங்களுக்கு கை கொடுக்கல.
கொடுக்கல.
அதனால இந்த விவசாயிகளுடைய கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இதில் தான் நீங்கள் பார்க்கணும்.
பாத்தீங்க
இதில் எத்தனை மூட்டை நெல் வரணும்னு அவங்களுக்கே தெரியல. அவங்க கண்ணீர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்கிறாங்க.
என்ன பாரு,
இதற்கான தீர்வு என்ன அப்படின்னா அந்த விவசாயிகிட்ட நம்ம கேட்போம். இப்போ இதுக்கு எத்தனை மூட்டை தான் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வந்து எப்படியும் முப்பது, அதான் ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டை வரணுங்க. அது மூணு ஏக்கரு.
ஆ,
இதில் வந்து என்ன இருபது பாஞ்சு மூட்டை வர்றதே கஷ்டமாக இருக்கும் உங்களுக்குங்க சாமி.
பதினஞ்சு மூட்டை வருவது உங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
கஷ்டம் கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
அந்த அளவுக்கு ஆகி போச்சு தண்ணி. மொத்தம் படுக்கை போட்டு வச்சுக்கிட்டு பார்க்குறதே தெரியலையா? மொத்தமே படுக்கை போட்டுக்கிறாங்க கடவுளே.
நீங்கள் இங்கே மட்டும்தான் இருக்குதா கைனி? வராங்கன்னா உங்களுக்கு யாரா இருக்குதா? விவசாயம் பண்ணிக்கலாம்.
மொத்தம் இருங்க, இங்கே ஒரு மூணு, அங்கே ஒரு ரெண்டுங்க, மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க. எனக்கு அஞ்சு ஏக்கரு.
ஆ ஆ இந்த மூணு ஏக்கர் விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்கல.
ஆமாம், அது அந்த அந்த ரெண்டு ஏக்கரு இப்போ வந்து ரோட்டில் போகிறதுக்கும் கஷ்டப்பட்டு அந்த கூலியால் வச்சு லோல் பட்டேன்.
ம்
இந்த மூணு ஏக்கர் என்ன தான் கை கொடுக்குமோ கொடுக்காத தெரியல. அதுக்கு.
இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவர் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து விவசாயம் அறுவடை செய்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி இருக்கிறாரு நெல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டிலேயோ இல்லை போடலாம்னு சொல்லிட்டு, அதுவும் மழை பெஞ்சு அந்த மழையில வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்பட்டது. அந்த நெல்லை இவருக்கு கை கொடுக்கல. இந்த மூணு ஏக்கரு இதுக்கு மின் இதுக்கு முன்பாக அறுக்கப்பட்ட இரண்டு ஏக்கரும் முன்பாக அறு அறுவடை செஞ்சது. இது இவர்களுக்கு கை கொடுக்கல. இதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு இதுக்கு வந்து வெள்ள நிவாரண பாதிப்பு கிடைக்குமா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இந்த வெள்ள நிவாரண பாதிப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்பது நம்ம அரசாங்கத்தை எதிர்பார்த்து தான் நிற்கிறோம். அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். இப்போதைக்கு இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பேஞ்சிருக்குது. ஆகினால இந்த மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இது போல இன்னும் எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அத்தனை விவசாயிகளுக்கும் இந்த அரசாங்கம் ஒரு தீர்வு கிடைக்குமா என்று இந்த விவசாயிகளுக்கு ஒரு கேள்வியாக அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த அரசாங்கம் இவர்களுக்கு ஒரு ஒரு பதிலை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து காத்து இருக்கிறாங்க, காத்து கேட்டுக்கிறாங்க.